Remo Telugu TRP எவ்வளவு தெரியுமா? ரெமோ படம் தமிழில் செம்ம ஹிட் அடித்தது. உலகம் முழுவதும் இப்படம் ரூபாய் 80 கோடி வரை வசூல் செய்தது. இப்படம் தெலுங்கிலும் ரெமோ என்ற பெயரிலேயே டப் செய்து ரிலீஸ் செய்யப்பட்டது. தெலுங்கிலும் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு பெற்றது. இப்படம் தெலுங்கில் சமீபத்தில் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டது. இதன் TRP 8.9 ஆக பதிவாகியுள்ளது. ஒரு டப்பிங் படத்திற்கு இவ்வளவு TRP வருவது ஆச்சரியம்தான். இதற்கு முன் பிச்சைக்காரன் படத்திற்கு இப்படி ஒரு TRP வந்தது குறிப்பிடத்தக்கது. விஜயால் உயர்ந்த சூர்யாவின் சம்பளம். தளபதி விஜய் தற்போது மெர்சல் படத்தின் படப்பிடிப்பில் பிஸியாக உள்ளார். இப்படத்தின் பெரும்பாலான காட்சிகள் எடுத்து முடித்துவிட்டனர். இந்நிலையில் விரைவில் மூன்றாவது லுக் வெளிவரும் நிலையில் விஜய்க்கு படத்தில் எஸ்.ஜே. சூர்யாவின் கதாபாத்திரம் மிகவும் பிடித்துள்ளதாம். அவரின் நடிப்பு தன்னை மிகவும் கவர்ந்ததால் அவரின் சம்பளத்தை கொஞ்சம் ஏற்றியுள்ளாராம் விஜய். இதில் கிராமத்து கதாபாத்திரத்தில் வரும் விஜய்க்கு வில்லனாக எஸ்.ஜே. சூர்யா நடித்துள்ளதாக கிசுகிசுக்கப்படுகின்றது. Vivegam படத்தில் சில காட்சிகளுக்கு பின் இப்படி ஒரு சம்பவம் இருக்கிறதா? ஒளிப்பதிவாளர் சுவாரஸ்ய தகவல். அஜித்தின் Vivegam படம் ஜூலை 10ஆம் தேதி மாஸ் ரிலீஸுக்கு தயாராகி வருகிறது. இந்த நிலையில் இப்பட ஒளிப்பதிவாளர் இப்படத்தை பற்றி சுவாரஸ்ய தகவல்களை பேட்டியில் கூறியுள்ளார். அவர் பேசும்போது, ஒரு நாள் முக்கிய காட்சியை படமாக்கப்பட இருக்கும் போது மிகவும் மோசமான வானிலை இருந்தது. மழை வருவது போல் இருந்தது. ஆனால் அன்று நாங்கள் படப்பிடிப்பு நடத்தியே ஆக வேண்டும் என்ற கட்டாயம். அதே சமயம் அன்று வியாழக்கிழமை, எங்களின் நல்ல நாளான அன்று நாங்கள் மழை வரக்கூடாது என்று வேண்டிக் கொண்டோம். மற்றொரு நாள் படப்பிடிப்பின் போது 10 டிகிரி வெப்பநிலை இருந்தது. படக்குழு அனைவரும் எங்களுக்கு தேவையான உடைகளை அணிந்து கொண்டோம். ஆனால் Ajith சார் ஒரே ஒரு உடை ஷர்ட் அணிந்து நடித்து முடித்தார் என்றார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. தல மற்றும் தளபதி பற்றி உங்களின் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்தியை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Cinema News அப்டேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.